சுவாமி விவேகானந்தரை கேட்டால், நீ உன்னை எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக மாறுகிறாய்ன்னு சொல்கிறார். அது மட்டும் சொல்லலைங்க, அதுக்கப்புறமும் ஒன்று சொல்கிறார் கேளுங்க. நீ உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்தால் வலிமையுடையவன் ஆகிறாய்ன்னு சொல்கிறார். அப்போ நாம் நினைக்கணும். சில பேருக்கு கேள்வி வரலாம், நான் நினச்சா நான் வலிமையுடையவன் ஆக முடியுமா? உடலில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்கணும், உடலில் ஆற்றலை பெருக்கணும், எத்தனை செயல்களை நான் செய்யணும், நான் நினைத்தால் நான் வலிமையுடையவன் ஆக முடியுமா? நிச்சயம் முடியும். ஏன்னு கேட்டால் நம்முடைய எண்ணங்களுக்கு அந்த ஆற்றல் இருக்கிறது. அதனால தான் ஒரு செயலை செய்வதற்கு முன்னால் என்ன வேண்டும்னு சொல்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் எல்லாம் சொல்லும் பொழுது, வானத்திலே தேவதைகள் நிறைய சுற்றி கொண்டிருப்பார்கள், அவர்கள் எப்போதும் ததாஸ்து ததாஸ்து என்று சொல்லி கொண்டிருப்பார்கள்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லி நமக்கு அவங்க சொல்லிக் கொடுக்கறது என்ன? நீங்கள் நல்லதை சிந்திக்க வேண்டும், நல்லதையே பேச வேண்டும். ஏன்னு கேட்டால் அவங்க அந்த ததாஸ்து சொல்கிறது என்னன்னா அப்படியே ஆகட்டும்னு பொருள். நாம் எதையாவது ஒன்று சொல்லும் பொழுது இந்த ததாஸ்து அதோடு சேர்ந்துருது, அப்படியே ஆகட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணிடுறாங்க. அப்போ நாம் தீயதாக சொன்னால் விளைவுகளும் தீயதாக இருக்கும் என்பதால் நன்மையை சொல்ல வேண்டும் சொல்கிறாங்க. இதை எதுக்கு இந்த வலிமை கூட சேர்த்துறோன்னு பார்க்குறீங்க. எண்ணங்களால் நிச்சயம் ஒருவனை வலிமையாக்க முடியும். வலிமையானவனை எண்ணங்களால் வீழ்த்தவும் முடியும். லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லுவாங்க. நாம் எந்த எண்ணத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோமோ அந்த எண்ணத்திற்குரிய விளைவு நம்மை சார்ந்து தேடி வருகிறது. அதனால நம்மை வலிமையுடையவராக நாம் மாற்ற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தால் அந்த நினைப்பு அதற்கான செயல்களை செய்ய தொடங்கும். அந்த செயல்கள் நம்மை வலிமையுடையவராக மாற்றும். அதனால் உன்னை வலிமையுடையவன் என்று நீ நினைத்தால் நீ வலிமையுடையவனாகிறாய் என்பதை மனதிலே கொண்டு மனதில் உறுதி வேண்டும் என்பதற்கேற்ப அதை பெருக்க முயற்சி செய்வோம். வாழ்க வளமுடன்.